இது ஒரு பெண் தேனியாக இருந்தாலும் இந்த இடத்துல இப்போ கடிச்சு வச்சுது. அதை வந்து நம்ம ஆர்த்தி ஷூட் பண்ணாமல் விட்டாங்க. இப்போ பாருங்க, நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தேனீக்கள் வந்து 4 காலநிலை இருக்குங்க தேனீக்களுக்கு. அதாவது காற்று காலம், மழை காலம், பனிக்காலம், வெயில் காலம். இப்போ வந்து மழை காலம் முடிஞ்சு அடுத்தது வந்து வசந்த காலம் ஸ்டார்ட் ஆக போகுது, பனிக்காலம். இப்போ பனிக்காலத்தில் பாருங்க, இனிமேல் தான் தேன் வரத்துருங்க. இந்த அடை பாருங்க, மேலடை வந்து எப்பவுமே தேனீக்கள் வந்து கீழடையில் இருக்கிற புழுக்களை தான் வந்து அதிகமாக கவனித்து வளர்த்திக்கிட்டு இருக்கு. தேன் கிடைக்காத காலகட்டத்தில் வந்து இந்த அடைகளை வந்து கவனிக்காத விட்டுரு. அதனால தான் இந்த மாதிரி கருத்து போயிடுறது. இந்த பக்கம் சைடு பாருங்க, லைட்டாக அதை வந்து உள் சைடு வந்ததுனால தேன் வைக்கிறதுக்காக இதை ஆல்ட்ரு பண்ணியிருக்குது. கொஞ்சம் நல்லா ஒரு பசுமையாக இருக்குது, அதாவது கொஞ்சம் ஈரப்பசை இருக்கிற மாதிரி. இது பாருங்க, வர வரன்னு இருந்துகிட்டு இருக்கு, இந்த மாதிரி இருக்குது. அதான் இது வந்து அதனோட குணமுங்க. பாருங்க, அடுத்த அடை பாருங்க, கொஞ்சம் நல்லா இருக்குது. சென்ற அடை வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. பாருங்க, இந்த மாதிரி வந்து இதில் வந்து அதிக கனமாக வைக்கல. இந்த கனம் வந்து இந்த ஃப்ரேமுக்குள்ளே இருக்கிறதுனால வந்து இப்போ வந்து ஏதோ கொஞ்சமாக அதுக்கான தேன் வச்சுக்கிட்டு இருக்குது. இதே தேன் வரத்து ஜாஸ்தியாக இருக்கையில் பாருங்கள், வீங்கி வர ஆரம்பிக்கும், நல்லா பெருசாக இவ்வளோ அகலத்தில் வர ஆரம்பிக்கும் ஏரியாவை பொறுத்து. இது சென்றடை பாருங்கள், ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக வீங்கி வந்த மாதிரி இருக்கா. எப்பவுமே சென்ட்ரல் வந்து தேன் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுக்கிட்டு இருக்கு.